ஒரு வீட்டுக்கு எந்தெந்த விளக்கு தேவை, எத்தனை வாட்சில் பல்பு தேவை, எத்தனை வாட்ஸ் பல்பு போட்டால் எவ்வளவு மின்சாரம் செலவாகும். அடுப்படி வேலை முடிஞ்ச உடனே அப்படியே விட்டுட்டு வரக்கூடாது. அடுப்படி வேலை முடிஞ்சதுன்னா அதை ஆஃப் பண்ணிட்டு இங்கே வந்துடணும். இங்கே படுக்க முடிஞ்சாச்சுன்னா எந்திரிச்சாச்சுன்னா இதை ஆஃப் பண்ணி அதை அணைச்சிடணும். ஆக இப்படி எத்தனையோ வகையில் இந்த சாதாரண கடிகாரம் கட்டினாலும் காலத்தை காட்டுது. காலணி கட்டி போட்டாலும் நம்மளை நடக்க வைக்குது. ஆனால் சாதாரண சேலை கட்டினாலும் அழகாக இருக்கான். ஆனால் அவன் அந்த சீலை கட்டியிருக்கா, இந்த சீலை கட்டிருக்கா, அவளை பாரு இவளை பாரு அவனை பாரு இவனை பாரு இப்படி கொண்டாடுறான், பக்கத்து வீட்டுக்காரன் இவ்வளவு வெளி வாங்கியிருக்கான் அப்பான்னு குழந்தைகள் எல்லாம் பாடா படுத்தி இல்லாததும் கொள்ளாததும் கொண்டு வந்து நம்மளை கடன்காரனா ஆக்கிடுவாங்க. இதெல்லாம் பார்த்து கொடுத்தான் வள்ளுவர். ஆகாறு அளவுற்றதாயினும் கேடில்லை. வருமானம் உங்களுக்கு கம்மியா இருந்தாலும் பரவாயில்லை. அன்னைக்கே திருவள்ளுவர் சொல்லியிருக்கார், ஆகாறு அளவற்றதாயினும் கேடில்லை, பரவாயில்லை வருமானம் கம்மியா இருந்தாலும். போகாறு அகலா கடை, செலவு அதிகமா விரிஞ்சு போயிருக்கூடாதுன்னு. ஆனா எல்லாருக்கும் தேவைப்படுற அளவை விட நாம செலவழித்து நின்றோம்னா அது கடைசியில மானம் அழிந்து மதிகட்டு போன திசை எல்லாருக்கும் கல்வனாய் ஏழு பிறப்பும் செய்யனாய் நல்லாருக்கும் பொல்லானாய் நாடுன்னு சொன்னான் நாலடியிலே. ஆன முதலில் அதிகம் செலவானாய், இருக்கிற வருமானம் எவ்வளவு? ஆசை இருக்கத்தான் செய்யும், அடக்கி ஆளணும். ஆசையே துன்பத்திற்கு காரணம். உணர்ச்சிகளை அடக்கி ஆளணும். குழந்தையா இருந்தாலும் சரி பெரியவியா இருந்தாலும் சரி, அது எவ்வளவுக்கு எவ்வளவு நம்ம அடக்கி ஆள்றோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு நல்லது. இன்னைக்கு ஆனா மற்றவர்களை பார்த்து நாம நம்ம செயலை மாற்றிக்கொள்ள முடியாது. நான் மூன்றாவது வகுப்பு படிக்கும் போது இங்க கன்றாவும் பிடித்த தீபாவளியை கூடாது என்று சத்துரு சங்கார கோட்டை எங்க கிராமத்திலே சிவகங்கை மாவட்டத்திலே எனக்கு எழுதி கொடுத்து மேடையேற்றி பேச வைத்தார்கள். கவை கூதவா தீபாவளி சபைக்கு அப்பால் ஏகிற. ஏன்னா அந்த சமயத்துல விவசாயிகள் வந்து இருப்பிடம் அதிகமாக இருக்கிறவங்ககிட்ட கடனை வாங்கி கடைசியில தை மாதம் நூற்றுக்கு ஒரு மூடை நெல் கொடுக்கறதாக சொல்லிட்டு வாங்கிடுவாங்க. அப்படி தேவைக்கு தக்கன வாங்கிட்டு ரெண்டு மூடையோ மூணு மூடையோ அந்த வருஷம் சரியா விளைவு இருக்காது. இவர் போய் கழுத்தை பிடிப்பார், வயலை எழுதி வாங்கி வச்சிருவாரு.
வயலவே எழுதி வாங்கிடுவார் கொடுத்த இதுக்கு. அப்படித்தான் நிலைமை நடக்கும். இந்த கொடுமைகளை கண்டவன் நான், பார்த்தவன் நான். இந்த கொடுமைகளுக்கு பரிகாரம் தேவைதான். இதுக்கு அதற்கு உதவா தீபாவளி வெடியை வாங்கி வாங்கி கொளுத்தி ஆகாத புகை, ஏற்கனவே சுவாச கோளாறுனால இதய நோய் ஏற்படுகிறது. குடும்பம் என்பது தடித்தனா அதை நடத்தணும், சீர்படுத்தணும்னு சொல்லுவாங்க. சங்கம் என்பது அதை விட ரொம்ப சிரமமான சூழ. பல்வேறு வகைப்பட்டவர்கள் பல்வேறு எண்ணத்தோட பல்வேறு நோக்கங்களோட வருவோம். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தேவைகள் இருக்கும். அவைகளெல்லாம் அனுசரித்து பேலன்ஸ் பண்ணி கொண்டு போய் இன்னைக்கு இந்த சங்கத்தை நிர்ணயித்து இருக்கிறார் என்றால் அவர் பட்டிருக்கிற வேதனைகள், சிரமங்கள், அவர் குடும்பம் அனுபவித்திருக்கிறது. ஒரு நம்பிக்கை இருந்தது. அந்த நம்பிக்கையின் விளைவு இன்றைக்கு நாளிதழ்கள் போடுறாங்க, மற்ற செய்திகள் எல்லாம் பரவுது. விளம்பரம் பண்ணி மட்டுமே அரசியல் பண்ண சங்கம் நடத்தலை இவர். நம்மளால முடிஞ்சதை அளவோடு செஞ்சு அதில் மக்களுக்கு நல்ல பலன் கிடைக்கிற செயல்களை செய்து வருகிற காட்சியை என்னாலே காண முடிகிறது. நிறைய நேரம் பேச வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆசை. ஆனால் மருத்துவர் போதுமப்பா, என்ன விட்டதடி ஆசை விளாம்பழத்து ஓட்டோடன்னு சொன்ன மாதிரி நீங்க விளாம்பழத்தை கடைசியில பார்த்தா வெறும் ஓட்டோட தான் ஒட்டிக்கிட்டு இருக்கேன். போதும்ப்பா, எழுபத்தி ரெண்டுல இருந்து அதுக்கு முன்னாடி இருந்து பேசியிருக்க போதும் அப்படின்னா. ஆனாலும் இது மாதிரி உள்ள நல்ல காரியங்கள் நடக்கும்போது நம்மளால ஆளா என்ன பண்ணி வயசு உயர்ந்தபட்சம், அதுக்கு மேல வாழ்றதெல்லாம் போனஸ், போனஸ் வாழ்க்கை. ஆமா, அறுபது வயசு ரைட்டு, மனித வாழ்க்கை அறுபது வயசு, ஐம்பத்தெட்டு அறுபது வயசு. என்ன அந்த போனஸ் வாழ்க்கையில நாம மற்றவங்களுக்கு போனஸ் கொடுக்கணுமே தவிர நாம போனஸ் வாங்குற நிலையில இருக்கக்கூடாது. அவர்களை மாற்றி அமைக்கணும். ஆனா உங்களை எல்லாம்